ம்.
எப்படி இருக்கு?
சின்ன பசங்க விளையாடுற மாதிரி இருக்கு சார். தலைக்கு மேலே எவ்வளோ பிரச்சனை இருக்கு. நீங்கள் என்னடாண்ணா பாட்டிலெலாம் அடிக்க விளையாடிட்டு இருக்கீங்க?
ஐயோ, விளையாட்டு கிடையாது சார் இது. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு போர் வியூகம்.
ஆ
சார், பாட்டில வச்சு போர் செஞ்சா எல்லாம் உடஞ்சிராது சார்.
என்னடா நாயுடு முட்டாள் மாதிரி நடிக்கிறியா? டேய் முட்டாள் நாயுடு,
அப்
போர் நடக்கிறதுக்கு முன்னாடி ராஜாக்கள்லாம் இப்படி தான் பொம்மைகளை வச்சு பிளான் பண்ணுவாங்க. நம்மக்கிட்ட தான் பொம்மை இல்லைல்ல, அதான் நான் பாட்டில் வச்சு பிளான் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓஹோ.
நடா சார், புரியலையே.
ஆயிட்டு சார், முதல்ல எனக்கு கூட தான் ஒன்றுமே புரியாத மாதிரி தான் இருந்தது. அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கும் எல்லாம் புரிய ஆரம்பிச்சது. புரிய ஆரம்பிச்சோடனே என்ன அறியாமல் எனக்குள்ள ஒரு பலம் வந்துச்சு ஆட்டு சார். அந்த பலம் வந்ததால் இப்போ நான் அதை வச்சு ஒரு புது கேம் ஆட போகிறேன்.
அப்படி என்ன சார் புது மேட்ரு?
ஆ, ஆ, காசு காசு பட்டு நீயும் சேர்ந்து பண்ணுறியா, இல்லை உன் பொண்டாட்டி உனக்கே தெரியாமல் பண்ணுறாளான்னு எனக்கு புரியலையே. கூடிய சீக்கிரம் ஆனால் உண்மை தெரிய வரும். இப்போ வச்சுக்கிறேன்டா உன்னை. டேய்
சொல்லுங்க சார், என்ன மேட்ரு?
நாயுடு, இப்போ தானே எனக்கே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஆரம்பிச்சிருக்கு. முழுசாக புரிய ஆரம்பித்த பிறகு நான் அது என்னன்னு உனக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் உனக்கு வேட்டு வைக்கிறேன். சாரி, உன் காதுலையும் போட்டு வைக்கிறேன்.
சரி சார், அதெல்லாம் எப்போ வேணாலும் போடுங்க. இந்த பாட்டிலை வச்சு இந்த போர் ஏதோ சொன்னீங்களே, ஒன்றும் புரியல.
ஓ, மண்டையிலே ஓங்கி போட்டால் தான் உனக்கு புரியுமா?
அதான்
முட்டாள் நாயுடுவா இருக்கு. சி, இது வந்து ஒரு வியூகம். இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு பாட்டில்ஸ் இல்லை, இதெல்லாம் என் வீட்டில் இருக்கிற கேரக்டர்ஸ்.
அட, பொம்மைங்களை வச்சு பொம்மலாட்டம் காட்டுற மாதிரி நீங்க பாட்டிலுங்களை வச்சு பாட்டில் ஆட்டம் காட்டுறீங்களா?
ஏய் நாயுடு, நீ வந்து உண்மையிலே முட்டாளா இல்லை முட்டாள் மாதிரி நடிக்கிறியா? கொஞ்சம் வாயை பொத்திட்டு நான் என்ன சொல்ல வரேன்றதை கேள நீ ப்ளீஸ்.
சரி சார், நீங்க பேசுங்க சார்.
ஆ குட். இப்போ இதெல்லாம் வெறும் பாட்டில்ஸ் இல்லை, இதெல்லாம் என் ஃபேமிலி கேரக்டர்ஸ். ஃபஸ்ட்டு கேரக்டர் வந்து என்னுடைய dear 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 brother mister Chidambaram. இது ரெண்டும் என்னுடைய பரம எதிரிகள். மிஸ்டர் சந்தோஷ், அவனுடைய ஒய்ஃபு பாரதி. பாரதி இது வந்து என்னுடைய ஒய்ஃபு இவ இருக்கா இல்லை, அவளோட பேர் என்ன? ஆ, சிவகாமி. அவளுக்கு மூளை கிடையாது இல்லை, அதான் டாப்பில் டாப்பில் கேப்பு கிடையாது. அந்த முட்டாள் அவ அவ இங்கே அவ இங்கே அவளுக்கு பிறந்த என் முட்டா பையன், அவனுக்கும் மூளை கிடையாது, அதான் டாப்பில் ஒன்றும் இல்லை. ராஜேஷ். எல்லாரும் வந்தாச்சு. இப்போ யார் பேலன்ஸ் இருக்காங்க? ஆ, இப்போ தேவி. தேவி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதால இந்த குண்டு பாட்டில் இதுதான் தேவி. அவளுக்கு பாருங்களேன், இடமே பத்தல, அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ அடுத்ததான் நான் ஒரு முக்கியமான கேரக்டர் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன். அது யாருன்னா இந்த பாட்டில் தான். இப்போ சொல்லுங்கள், இந்த கேரக்டர் யாருன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
இது
சார், இந்த பாட்டிலோட சைஸை பார்க்கும்போதே எனக்கு தெரிஞ்சு போச்சு சார்.
ஆ,
உங்க கீப் இருக்காங்கல்ல, அவங்களோட குட்டி பையன் அவன் தானே சார் இது?
முட்டாள் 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 நாயுடு, நீ எதுக்கு தேவையில்லாமல் அவங்கள தான் இருக்கிற?
இல்லையே
அவங்க இந்த சீன்லேயே கிடையாது. இது யாருன்னா இப்போ ஒரு பெரிய படையே இங்க அணிவகுத்து நிற்குது பார்த்தியா, என் ஃபேமிலி கேரக்டர்ஸு.
ம்
இவங்க எல்லாரையும் எதிர்த்து நிராயுத பாணியா எந்த சப்போர்ட்டும் இல்லாம அவங்கள எதிர்த்து தில்லா நிக்கிறது யாரு?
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 நான் தானே, நடராஜன் தானே. அந்த நடராஜன் தான் இந்த பாட்டில். பாட்டில். ம் ம்
சார், சைஸ் ரொம்ப வித்தியாசமா இருக்க சார்.
நான் கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக தானே இருக்கேன், அதனால நடராஜன் தான் இது. நடராஜன் தான். பாருங்க, நல்லா பாருங்க. ஆ
மூர்த்தி சிறுசா இருந்தாலும் உங்க கீர்த்தி பெருசு சார்.
அதான் நாயுடு, அதான் நாயுடு. நல்லா சிங் சங் தட்டுறான் பாருங்க அவன். சரி சரி சரி, நீ ஜாலரா அடிச்சதெல்லாம் போதும், நான் சொல்கிறத கேளு. இப்போ இப்படிதான் இப்படி நிற்கிறேன் பார்த்தியா, அப்படிதான் ஏமாற்றணும். உள்ளே எவ்வளோ இருக்குன்னு காட்டாம ஐயோ பாவமாக பரிதாபப்படுற மாதிரி நிற்கணும். அதுதான் முக்கியமான போர் திறமை. இப்போ இங்க எல்லாரும் நிற்கிறதையும் பாரு, அப்படியே நான் நிற்கிறதையும் பாரு. இதுலேருந்து உனக்கு என்ன புரியுது?
சார், ஒரு விஷயம் தெளிவா தெரியுது சார். உங்க வீட்டுல இருக்கிற எல்லாரும் வரிசையா நிப்பாங்க,
ம்
நீங்க மட்டும் எப்பவும் வரிசையில நிக்காம தனியா நிப்பீங்கன்னு தெரியுது சார்.
ஆயிட்டு சார், இதுக்கு மேலே என்னால் தாங்க முடியாது, நான் அடிச்சிடுவேன் வேணா சொல்லிட்டேன். ஆமாம்,
ஐயோ நாயுடு, கொஞ்ச நேரம் வாய மூடிட்டு சும்மா இருயா. சார் ஏதோ முக்கியமான விஷயம் சொல்ல வந்தாரு, நீ வேற குறுக்க குறுக்க பேசி கழுத்தறக்கிற. சார் நீங்க சொல்லுங்க சார், எனக்கு நல்லா புரியுது. உங்க குடும்பமே ஒட்டுமொத்தமா உங்களுக்கு எதிராக நிக்குது. இதுவரைக்கும் எனக்கு புரியுது. இதுக்கு மேல என்ன செய்ய போறீங்கன்னு தான் எனக்கு புரியல.
அதான் சார் பாயிண்ட்டு. இப்போ பாருங்க, கையில் ஆயுதமும் கிடையாது, சப்போர்ட்டுக்கு ஆளும் இல்லை. ஆனால் நிராயுத பண்ணியா எதிர்த்து நின்று போடுறாருன்னா அது என்ன அர்த்தம் சொல்லுங்க? நான் என்ன பண்ணணும் சொல்லுங்க?
எனக்கு தெரிஞ்சு உயிர் பிழைக்கணும்னா ஒன்று சரண்டர் ஆயிடணும், இல்லை சண்டை போட்டு செத்து போயிடணும்.
சூப்பர். இப்போ நீங்கள் சொன்னது வந்து ஒரு உண்மையான வீரனுக்கு. என்ன மாதிரி கிரிமினல் என்ன பண்ணணும்? சி, என்ன மாதிரி கிரிமினலுக்கு உயிரும் பழைக்கணும், சரண்டரும் ஆகக்கூடாது, சண்டையிலையும் ஜெயிக்கணும். அப்போ நான் என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும் சொல்லுங்க, என்ன பண்ணணும்?
நடராஜ் சார், எனக்கு இந்த அக்கௌண்ட்டு டிஸ்கவுண்ட்டு அதை பற்றி தான் தெரியும். இந்த போகிறத பற்றிலாம் எனக்கு எதுவுமே தெரியாது. நீங்களே சொல்லிடுங்களேன்.
குட். சரண்டரும் ஆகக்கூடாது, சண்டையிலையும் நம்ம ஜெயிக்கணும், சப்போர்ட்டுக்கும் ஆள் கிடையாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஆப்போசிட் சைடில் இருக்கிற முக்கியமான கேரக்டரை நம்ம சைடு அப்படியே இழுத்துட்டோம்னா அப்போ நம்ம வின் பண்ணுறதுக்கு சான்சஸ் அதிகம் தானே? சொல்லுங்கள். இப்போ அந்த கேரக்டர் யாருன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். இதுலேருந்து எந்த கேரக்டரை நம்ம இழுக்கணும்?
ஆ சார், உங்கள் ஒய்ஃப் தானே சொல்கிறீங்க?
ஐயோ, அந்த கேரக்டர் நான் இழுக்கிறதுக்கு பேசாமல் அண்ணன் காலில் ஊந்து சரணாகதி ஆகிடுவேன். அவ வேஸ்ட் சார், அவ இருக்கிறது வேஸ்ட்டு. அவ ஒரு சென்டிமெண்டல் இடியேட். அவளை இழுக்காதீங்க, விட்டுருங்க, வேணாம், வேற யோசிங்க.
அவங்கள விட்டு வேற யார் இருக்கா சார்? உங்கள் அண்ணன் தான் இருக்காரு.
ஐயோ, அவனை விடுங்க சார், அவன்லாம் இல்லை சார். நோ நோ, நீங்கள் யோசிக்க முடியாத, எதிர்பார்க்க முடியாத ஒரு கேரக்டர் ஒன்று இருக்குது. இங்கே இருக்கிற கேரக்டர்லேயே டேஞ்சரஸ் கேரக்டர் யாருன்னு சொல்லுங்க. டேஞ்சரஸ் டேஞ்சரஸ் தேவி. அவளை நம்ம பக்கம் இழுக்கணும்னு சொல்ல வந்தேன்.
என்ன சார் சொல்கிறீங்க? தேவி மேடத்தியா? இம்பாசிபிள்.
ஏய், சி சி சி, இம்பாசிபிள்ன்ற வார்த்தையே இந்த நட்ராஜனுடைய டிக்ஷனரியில் கிடையவே கிடையாது. Everything is possible. இப்போ ஒண்டியா இருக்கிற ஒருத்தன் எதிரியை ஜெயிக்கணும்னா என்ன பண்ணணும்? எதிரியோடைய ஆயுத கிடங்கு இருக்குல்ல, அதை வந்து கைப்பற்றணும். ஆயுதம் நம்ம கைக்கு வந்துட்டா அப்புறம் நம்ம என்ன, நம்ம வின் பண்ணுருவோம், அவங்க தோத்துருவோம், அவ்வளோதான். It's very easy.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்கணும் நல்லா தான் இருக்கு. ஆனால் இந்த தேவி மேடத்தை எப்படி நீங்கள் அப்ரோச் பண்ணுவீங்க? அவங்க தான் உங்கள் மேலே கொலவெறியில் இருக்காங்களே.
ஐயோ ஆமாம்பா ஆமாம்பா, அவனா எனக்கு பயந்தான். ஐயோ, சாதாரண நேரத்தில் அவகிட்ட யாரும் நெருங்கவே முடியாது. அவள் வாய் பேசுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு அவள் கை தான் பேசும். ஆனால் இப்போ என் கையில் ஒரு ட்ரம்ப் கார்டு மேட்டர் இருக்குல்ல, அந்த ட்ரம்ப் கார்டை வச்சு தேவின்னா மொத்த ஃபேமிலியும் அப்படியே சைடு இழுத்துருவேன் நான்.
ட்ரம்ப் கார்டா? என்ன சார் அந்த ட்ரம்ப் கார்டு?
என்ன அந்த ட்ரம்ப் கார்டுன்னு கேட்காதீங்க சார். யார் இந்த ட்ரம்ப் கார்டுன்னு கேளுங்க, அப்பதான் நான் சொல்லுவேன்.
சரி, அந்த ட்ரம்ப் கார்டு யாரு சார்?
பாரதியுடைய தங்கச்சி மாலதி. மாலதி தான் சார் அந்த ட்ரம்ப் கார்டு. நான் ஜெயிக்கிறதுக்கு என் கையில் கிடச்சிருக்கிற அணு குண்டு அவ தான்.
அது சரி, அவளை வச்சு நீங்க எப்படி ப்ளே பண்ண போறீங்க? அந்த பொண்ணுக்கும் தேவி மேடத்துக்கும் என்ன சம்பந்தம்? ட்ரம்ப் கார்டு இருக்கு சரி, ஆயுத கிடங்கு நீங்க பக்கத்துல போனா வெடிக்குமே, அப்ப என்ன பண்ண முடியும்?
நான் போனா தானே வெடிக்கும், நீங்க போனா
ஆ, நானா சார்? இது அடித்தாங்கிற உடம்பும் இல்லை, அடித்தாங்கிற வயசும் எனக்கு இல்லை சார்.
என்ன ஆயிட்டு சார்? நானும் உங்ககிட்ட அப்படியே நேராக போய் தேவிக்கிட்ட நில்லுங்க நான் சொல்கிறேன். நாம் என்ன பண்ணுவோன்னு சொல்கிறேன், அதை கேட்டு அது மாதிரி நீங்கள் போய் பண்ணீங்கன்னா எல்லாமே நல்லபடி தான் நடக்கும். எதுவும் தப்பாக எதுவுமே நடக்கவே நடக்காது.
இல்லை சார், தேவி மேடத்தை நினைச்சாவே எனக்கு வயிற்றெல்லாம் கலக்குது சார்.
அட என்ன சார் நீங்கள், நான் இன்னும் என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும் எதுவுமே சொல்லலை, அதுக்குள்ளே தேவையில்லாமல் நீங்கள் பயந்தீங்கன்னா அது எப்படி சார் அது?
சார், நீங்க கான்ஃபிடென்ட்டா சொல்றத பார்த்தா நம்பலாம் போலதான் இருக்கு.
ஆ ஆ குட்.
ஆனா யோ நாயுடு, நீ என்னைய யோ என்னையா ஒதுங்கி போற, நீ என்னையா சொல்ற?
நீங்க சொல்றது சரி சார். ஆனா ஒரே ஒரு சின்ன குறை இருக்குது சார். எல்லா பாட்டிலும் காலியா இருக்குது சார்.
ஐயோ,
அவன் கவலை அவனுக்கு இடியட். இங்க வா, இந்தா போய் சரக்கு வாங்கிட்டு வந்துரு போ.
சூப்பர் சார். இப்பவே போய் உங்களுக்கு ஒரு குவாட்டரும் எனக்கு ஒரு ஃபுல்லு வாங்கிட்டு வந்துடுறேன் சார்.
ஓ
வரேன் சார், சீக்கிரம் வந்துடுறேன் சார்.
என்ன சார் ரொம்ப டார்ச்சர் கொடுக்குறானோ? நீங்க வேணும்ட்டே போன்னு சொன்ன மாதிரி இருக்க.
காரணமாக தான் போக சொன்ன ஆயிட்டு சார். எனக்கு உங்ககிட்ட சில விஷயங்கள் தனியாக பேச வேண்டியிருக்கு.
நாயுடு கூட தெரியாம பேச வேண்டிய விஷயம்னா அப்படி என்ன சார் விஷயம்?
இருக்கு அந்த மாதிரி ஒரு மேட்ரு என் கையில் மாட்டிருக்குது ஆயிட்டு சார். என் சின்ன வீடுன்னு சொல்லிட்டு என் வீட்டுக்கு கையோட ஒரு பையனை அழைச்சிட்டு வந்திருக்கல, சின்னான்னு ஒருத்தனை. அந்த பையனுடைய நிஜ பெயர் சின்னா என்கிற சிதம்பரம் இல்லை, அவனுடைய உண்மையான பெயர் கைலாஷ்.
கண்டுபிடிச்சிட்டீங்களா சார்?
ஆமாம், அது மட்டும் இல்லை, அவளுடைய சொந்த ஊர் வைசாக் கிடையாது, நெல்லூர்.
Super sir. ஓ, அதான் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக பேசுறீங்களா? ஏன் சார், நெல்லூர்னா நம்ம நாயுடுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தாலும் இருந்திருப்பாங்களே, அவங்கிட்டே கேட்டிருக்கலாமே.
அவனுக்கு தெரிஞ்சவங்களா இருப்பாங்களோன்ற சந்தேகத்தில் தான் அவனை வெளியே அனுப்பியே வச்சேன் நான்.
என்ன சார் சொல்றீங்க?
நாயுடுக்கும் இதில் சம்மந்தம் இருக்கா இல்லையான்னு என்னால் கன்ஃபார்ம்டாக சொல்ல முடியல. ஆனால் நாயுடுடைய பொண்டாட்டிக்கு நிச்சயமாக இதில் சம்மந்தம் இருக்குது சார்.
சார் என்ன சார் இது? யாரோ சொன்னதை வச்சு நாயுடு மேலே சந்தேகப்படாதீங்க சார். அந்த ஆள் அப்படிலாம் பண்றாள் இல்லை சார்.
யாராக இருந்தாலும் சந்தேகப்படணும் சார், யாராக இருந்தாலும் சந்தேகப்படணும். இப்போது அன்றைக்கி வீட்டில் எல்லாரும் முன்னாடி அந்த ஸ்ரீலதா வைசாகு கெஸ்ட் ஹவுஸ் டாக்குமெண்ட்டை தூக்கி நீட்டும் போது நம்ம நாயுடு மேலே தானே சந்தேகப்படுறோம். அப்புறம் நாயுடு வீட்டில் போய் நம்ம செக் பண்ணும்போது அந்த டாக்குமெண்ட் அங்கே இருந்தது. ஸோ நாயுடு இல்லைன்னு நம்ம ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். ஆனால் இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த டாக்குமெண்ட் எப்படி சந்தோஷ் கைக்கு போச்சு, அந்த கேள்விக்கு நமக்கு ஆன்சர் கிடைக்கவே இல்லையே. யோசிச்சு பாருங்க. நாயுடு என்ன என் மேலே இருக்கிற பாசத்தாலேயே வேலை பார்க்குறான்? நான் தர காசுக்காக தானே சார் வேலை பார்க்குறான். காசுக்காக வேலை பார்க்குறவங்ககிட்ட விசுவாசத்தை எதிர்பார்க்கலாமா? எவன் காசு கொடுத்தாலும் போய் வாலாட்டுவான் அவன். பாரதியோட தங்கம் மாலதி தான் இந்த விஷயம் எல்லாத்தையும் என்கிட்ட சொன்னான். நாளைக்கு கன்ஃபார்ம்டாக எல்லா டீட்டெயில்ஸும் கிடைக்கும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். இது எதுவும் தெரிஞ்ச மாதிரி நாயுடு கிட்ட காட்டிக்க வேணாம் சார். நீங்கள்
சார் இதெல்லாம் சரிதான். ஆனால் மாலதி எப்படி பாரதி ஏற்றுக்கிட்டு உங்களுக்கு எவ்வளோ தூரம் கண்மூடித்தனமாக சப்போர்ட் பண்ணுறாங்க?
காசு சார், காசு, பணம் எல்லாம். காசுன்னா சாதாரண சில்லறை காசு இல்லை, ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ். என் புள்ள ராஜேஷுக்கு சேர வேண்டிய சொத்து இருக்குல்ல, ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ், அது மேலே தான் அந்த பொண்ணுக்கு கண்ணு. அதுக்கு ராஜேஷை கல்யாணம் பண்ணினோம். ஐநூறு கோடி ரூபாய் சொத்துக்கு அதிபதியாகி அவ அக்கா மாதிரி பணக்காரியா ராணி மாதிரி வாழணும்னு ஆசை. அதுக்காக என்ன வேணா பண்ணும். அது பணத்துக்காக அவ அக்கா வயிற்றுல வளர்கிற குழந்தைய அபார்ஷன் பண்ணுறதுக்கு துணிஞ்ச பொண்ணு இதை செய்ய மாட்டாளா? போங்க சார், செய்வேன் சார்.
பாவம் சார், அந்த பொண்ணையும் சந்தோஷம் கனெக்ட் பண்ணி சந்தேகப்பட வைக்கிற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணீங்க.
ம் ம் ம்
அதுக்கும் கூட அந்த பொண்ணு சம்மதம் சொல்லிச்சுல்ல?
பட் என்ன பிரயோஜனம்? அதுக்கு முன்னாடியே அந்த பொண்ணை அந்த வீட்டில் அடைச்சி வச்சான்ல. இப்போ கூட ராம் கிட்ட இந்த விஷயத்தை கேட்டு வந்து அவ தான் என்கிட்ட சொன்னான்.
பாவம் சார் அந்த பொண்ணு.
உங்க பையனுக்காக அந்த பொண்ணு என்னெல்லாம் பண்றா பாத்தீங்களா? ஆமா, அந்த பொண்ணு தானே உங்க பையன் ராஜேஷ்க்கு கட்டி வைக்க போறீங்க?
ஆ என்ன ஆக்டர் சார், நாயுடு மாதிரி நீங்கள் என்னையும் முட்டாள்னு நினச்சிங்களா? அவள் அக்காவே வீட்டு விட்டு துரத்தி ஒன்றும் நினச்சிட்டு இருக்கிறேன் நான். இவ்வளோ வேற கூட்டிகிட்டு இந்த வீட்டுக்குள்ளே வருவேனா?
அதானே, நீங்களாவது அதை பண்றதாவது.
இல்லை, யார் எதுக்கு ஆசை பண்ணணும்னு ஒரு விவஸ்தை கிடையாது. இப்போது நான் முதல்ல இருக்கிறேன், நீ என்கிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்குற வேலைக்காரனாக இருக்கிற, அவ்வளோதான் ஆசைப்படலாம். அது மாதிரி என் பையன் கோடீஸ்வரன்யா, அவ பிச்சைக்காரி. அந்த பிச்சைக்காரன் சம்சா வைக்கிறவன் பொண்ணு பிச்சைக்காரி. என் பையன் கோடீஸ்வரனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறா, அதெல்லாம் நடக்காது. நமக்கு அவகிட்ட என்ன உதவி ஆகணுமோ அந்த உதவி ஆகிற வரைக்கும் அவளை யூஸ் பண்ணிட்டு அப்புறம் பாரதி கூட அவளையும் பக்கத்தில் குற்றவாளியாக நிற்க வச்சிடணும். அப்படி பண்ணிட்டோம் வச்சுங்களேன், ராஜேஷே அவளை வெறுத்தி சீ போ அப்படின்னு சொல்லிடுவான். அதோட அந்த மேட்ரு ஓவர். ஆனால் ஆட்ரு சார், இப்போது நாயுடுக்கு இதில் எந்த அளவுக்கு டைரெக்டாக சம்பந்தம் இருக்குது, நாயுடு பொண்டாட்டிக்கு இதில் எந்த அளவுக்கு சம்பந்தம் இருக்குது, இதுதான் நம்ம டீட்டெயில்டாக கண்டுபிடிக்கணும் சார். கண்டுபிடிச்சி இதை நான் என் வீட்டில் இருக்கிற அத்தனை ஃபேமிலி மெம்பர்ஸ் முன்னாலேயும் புட்டு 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 வைக்கணும். ஏன் முதலே சொல்லேன்னு கேட்டால், எனக்கு இதெல்லாம் முதல்ல தெரியும், ஆனால் என் குடும்ப நன்மைக்காக தான் அமைதிக்காக தான் இத்தனை நாள் கம்முன்னு இருந்தேன் அப்படின்னு ஒரு சீனை போடணும். எக்கச்சக்க வேலை இருக்கு ஆக்டர் சார். ஆனால் இவ்வளோ வேலையும் நான் செஞ்சு முடிக்கணும்னா அதுக்கு தேவி என் கூட இருந்தால் தான் நடக்கும். தேவி என் கூட இருக்கிறதுக்கு நீங்கள் தான் ஆக்டர் சார் எனக்கு ஹெல்ப் பண்ணணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போது என்ன சொல்கிறீங்க?
சரிங்க சார்.
ஆ செலிப்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு பெக்கு போடுவோம்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.